வேடனும் புறாவும் நீதிக்கதை. சில புறாக்கள் ஒரு கோவில் மாடத்தில் தங்கியிருந்தன. வயது முதிர்ந்த ஒரு புறாதான் அதனுடைய தலைவர். தினமும் காலையில் தலைவரின் வழிகாட்டியின் பேரில் வெளியில் சென்று இரை தேடி மாலையில் திரும்ப தன்னுடைய இடத்திற்கு திரும்பிவிடும். இதை கவனித்த ஒரு வேடன் இரவு கோயில் அருகிலேயே தரையில் நிறைய தானியங்களை தூவி அதன் மேலே ஒரு வலையை அமைத்து 4 மூலையிலும் முளைக்குச்சி அடித்துவிட்டு சென்று விட்டான். அதிகாலையில் எல்லா புறாவும் இரை தேடி கிளம்பும் போது கீழே கொட்டி கிடக்கும் அந்த தானியங்களை பார்த்தன. இங்கேயே நம் தேவைக்கு அதிகமான தானியங்கள் சிதறி கிடக்கின்றன. அதனால் நெடுந்தூரம் பறந்து போய் இரை தேட வேண்டாம் என்று சில இளம் புறாக்கள் கூறின. அதற்கு தலைமை புறா, இத்தனை நாளில்லாமல் இன்றைக்கு இவ்வளவு தானியமா? எனக்கு சந்தேகமாக உள்ளது. மேலும் நமது முயற்சி இல்லாமலேயே இவ்வளவு தானியங்கள் இங்கே இருக்கிறது என்றால் இதில் ஏதோ ஆபத்து இருக்கிறது. நான் போய் இரைக்கான சரியான இடத்தை தேர்வு செய்து வருகிறேன் என்று தலைமை புறா கூறியது. அதற்கு இளம் வயது புறாக்கள் ஒன்று கூடி, சுலபமாக கிடைப்பதை தலைவர் தடுக்க பார்க்கிறார், வாருங்கள் இந்த தானியங்களை சாப்பிடுவோம் என்று கூறி எல்லா புறாக்களையும் தானியங்கள் மீது இறங்கச் செய்தன. அவ்வளவுதான். அடுத்த நொடி புறாக்களின் கால்கள் வலையில் சிக்கிக் கொண்டன. ஆபத்தை உணர்ந்த புறாக்கள் பொறுமையிழந்து சிறகுகளை அடித்தபடி ஆபத்து ஆபத்து, காப்பாற்றுங்கள் என்று கதறத் தொடங்கின. அப்போது தலைமை புறா எல்லோரையும் அமைதிப்படுத்தியது. மேலும், நான் சொல்வதை இப்போதாவது கவனமாக கேளுங்கள். நாம் வேடன் கையில் சிக்காமல் தப்பிக்க வேண்டும். இப்போது எல்லோரும் இறந்தது போல நடியுங்கள். வேடன் வலையின் 4 மூலைகளிலும் அடித்து வைத்திருக்கும் முளைக்குச்சியை எடுத்ததும் நான் வேகமாக பறந்து வந்து வேடன் தலையில் கொத்துவேன். அவன் வலி தாங்காது கத்துவான்.
அதனை உங்களுக்கான எச்சரிக்கையாக கருதி எல்லோரும் ஒற்றுமையாக சிறகடித்து வானத்தை நோக்கி வலையுடன் பறக்க வேண்டும் என்று திட்டம் கூறியது. சிறிது நேரத்தில் வந்து பார்த்த வேடன் தண்ணீர் இல்லாமல் புறாக்கள் இறந்துவிட்டதாக எண்ணினான். அடடா, இவை உயிருடன் இருந்திருந்தால் நல்ல விலைக்கு விற்றிருக்கலாம், நிறைய பணம் கிடைத்திருக்கும், பரவாயில்லை, இதாவது கிடைத்ததே என்று வலையின் 4 மூலைகளின் முளைக்குச்சிகளை அகற்றினான். தாமதமில்லாமல் தலைமை புறா பறந்து வந்து வேடன் தலையில் கொத்தியது. வேடன் வலியில் ஆ அம்மா என்று கத்தினான். இந்த ஒலியை கேட்ட மற்ற புறாக்கள் படபடவென சிறகடித்து வலையுடன் வானில் பறந்தன. அதன் கீழே வேடன் சிறிது தூரம் ஐயோ என் வலை, என் வலை என்று கத்திக்கொண்டே ஓடினான். பறந்த புறாக்கள் ஒரு மலையை கடந்து சென்றபோது தலைமை புறா கீழிறங்க ஆணையிட்டது. அந்த இடத்தில் ஒரு வலை இருந்தது. அதாவது எலியின் வலை இருந்தது. தலைமை புறா, எலி நண்பா, நான் தான் உன் புறா நண்பன் வந்திருக்கிறேன், ஆபத்தில் இருக்கும் எங்களை காப்பாற்று என்று வேண்டியது. நண்பனின் வேண்டுதலை மறுக்க முடியாத எலி வலையை கடித்து எல்லோரையும் விடுவித்தது. வலையில் இருந்த புறாக்கள் சந்தோஷமாக வெளிவந்தன. விடுதலையடைந்த புறாக்கள் எலி நண்பனுக்கு நன்றி கூறிவிட்டு பறந்தன. நீதி. இதிலிருந்து உழைப்பில்லாமல் வருபவை அனைத்தும் விரைவிலேயே விரயமாகும் மற்றும் அதில் ஆபத்து இருக்கும் என்பதை உணர்ந்து நமது வாழ்க்கையில் இதனை கடைபிடிக்க வேண்டும். நன்றி.
This video sponsored by Buymote e-Shopping. இந்த ஆப்பை Play Storeல டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த BuyMote online shopping ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க, பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping, Buymote e-shopping. Thank you.